வாழ்க்கையில் பல தோல்விகள் வரலாம். ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த பாடத்தை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வர்ற தோல்விகளை ஈஸியாக ஜெயிக்கலாம். நம்முடைய வாழ்க்கை சில சமயம் ஒரு அழகான ஆறு போல அமைதியாக ஓடும். சில சமயம் பாறைகளில் மோதி திசை மாறி போகும். அப்படி திசை மாறுற நேரங்களில் நாம் சோர்ந்து போகக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கதையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பெரிய விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னோட நிலத்தில் கடுமையாக உழைத்து வந்தார். ஆண்டு முழுவதும் வேர்வை சிந்தி உழைச்சாலும் சில சமயங்களில் பருவமழை பொய்த்து போகும். அப்படி ஒரு வருடம் மழை இல்லாமல் போச்சு. விவசாயம் பண்ணின பயிர்களெல்லாம் கருகி போச்சு. அதை பார்த்து அந்த விவசாயி ரொம்ப மனமுடைந்து போனார். இனி என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியலை. அவரோட எல்லா நம்பிக்கையும் போனது போல உணர்ந்தார். அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் யோசித்து கொண்டே இருந்தார். திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இவ்வளவு காலமும் நான் உழைச்சது வீணாகக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. காஞ்ச பயிர்களை பார்த்து கவலைப்படுவதை விட்டுட்டு நிலத்தை தோண்டி பார்க்க ஆரம்பிச்சாரு. ஒருவேளை நிலத்தடியில் இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கலாம் அப்படின்னு நம்பினாரு. அந்த நம்பிக்கையோட அவர் நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சாரு. அவர் தோண்ட தோண்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஈரப்பதம் தென்பட ஆரம்பிச்சது. அதை பார்த்ததும் அவரோட மனசுல ஒரு சின்ன நம்பிக்கை தென்பட ஆரம்பிச்சது. உடனே அந்த விவசாயி மிச்சம் இருந்த விதைகளை எடுத்து அந்த ஈரமான நிலத்துல ஊன்றினாரு. தினமும் அந்த நிலத்தை கவனித்து கொண்டே இருந்தாரு. காஞ்சி போன பயிர்களை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த விவசாயிய பரிதாபமா பார்த்தாங்க. இந்த ஆள் என்ன முட்டாள்தனமா பண்றாரு அப்படின்னு சில பேர் கேலி பண்ணாங்க. ஆனால் அந்த விவசாயி எதை பற்றியும் கவலைப்படலை. அவர் தன்னோட வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். நாட்கள் கடந்து கொண்டே இருந்துச்சு. அந்த ஈரமான நிலத்துல இருந்து தளிர்கள் எட்டி பார்க்க ஆரம்பிச்சது. அதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த விவசாயியோட விடாமுயற்சியை பார்த்து வியந்தாங்க. கொஞ்ச நாள்லையே அந்த நிலம் பசுமையாக மாறுச்சு. அந்த வருஷம் அவருக்கு நல்ல விளைச்சல் கிடைச்சது. யாருமே எதிர்பார்க்காத அதிசயம் அந்த விவசாயிக்கு நடந்துச்சு. இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற ஒரு திருப்பந்தான். நாம கீழே விழுந்தாலும் மீண்டும் எழ முடியும். நம்பிக்கை தான் நம்மளை முன்னோக்கி நகர்த்தும் சக்தி.
மற்றவங்க சொல்கிறத கேட்டு கவலைப்படாமல் நம்முடைய முயற்சியை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். சின்ன நம்பிக்கை கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். வாழ்க்கையில் பல தோல்விகள் வரலாம். ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த பாடத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டா நிச்சயமாக நாம் ஒரு நாள் வெற்றி பெறுவோம். விழுந்தால் எழு, எழுந்தால் நட, நடந்தால் ஓடு. இதுதான் வாழ்க்கையோட தாரக மந்திரம். நம்பிக்கையோடு முயற்சி பண்ணிக்கொண்டே இருங்க, வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.